ஹாய் எவ்ரிவன், அம்மா இன்றைக்கி ஆன்லைனில் ஒரு ஆர்டர் போட சொல்லியிருந்தாங்க. அதில் என்னென்னா மினி இட்லி தட்டு ஆர்டர் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. பார்க்க சின்னதாக தான் இருந்தது, ஆனால் இட்லி வந்து ஓரளவு கொஞ்சம் பெருசாகவே இருந்தது. அம்மா வந்து சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குன்னு கவலைப்பட்டாங்க. ஆனால் அது இட்லி வெந்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா நல்லா கரெக்டான அளவில் தான் இருந்தது. அப்புறம் குட்டி பாப்பா வீட்டுக்கு வராங்க அப்படின்றனால, சுகி சிஸ்டர் வராங்கன்றனால சுகி சிஸ்டர் கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க, எனக்கு மட்டனெல்லாம் எதுவும் வேண்டாம், எனக்கு ஃபிஷ் வெரைட்டி தான் வேணும்னு சொல்லிட்டு. அவங்க வந்த மார்னிங்கே ஏர்லி மார்னிங் என்னோடய பிரதர் போயிட்டு கனவா மீன், காணாங்கத்தை மீன் அண்ட் கொடுவா மீன் இதை மூணுத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டான். காலையிலே வந்து வறுத்து கொடுக்க சொல்லி சொன்னாங்கன்னு ஃப்ரை பண்ணி கொடுத்தாச்சு. என்னால் நிறைய வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா வந்து குட்டி பாப்பாலாம் வந்தனால ஃபுல் அட்டென்ஷனும் அவங்க மேலே வைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால நிறைய வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் சுகி சிஸ்டருக்கு முருங்கைக்காவும் ரொம்ப பிடிக்கும். நல்லா நீள நீளமான ஒரு சின்ன டேபிள் சைஸ் அளவுக்கு நல்லா நீளமான முருங்கைக்காய் முருங்கைக்காய் வச்சு சாம்பார் வச்சுட்டு மீன் வெரைட்டி எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்தது. அடுத்த வீடியோவில் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். Okay, bye bye. Subscribe my channel.